அந்த இண்டஸ்ட்ரியை காப்பாத்துறதுக்காக நீங்கள் சில உதவிகள் பண்ண. ஏன் சொல்றேன்னா சார், பெரிய வெற்றி கொடுத்த ஒரு தயாரிப்பாளர், நான் கண்ணால் பார்த்ததால சொல்கிறேன். மன்மதனுங்கிற படம் பெரிய ஹிட்டு, திருடாதடிங்கிற படம் பெரிய ஹிட்டு. ஸோ அந்த தயாரிப்பாளர் வந்து சமீபத்தில் ஒரு ஹார்ட் அட்டாக்ல இறந்து போயிட்டார். இன்னைக்கு அந்த தயாரிப்பாளரோட ஃபேமிலி ரொம்ப கஷ்டப்படுது, எஜுகேஷன் செலவுலேருந்து எல்லாமே கஷ்டப்படுது. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது அந்த எடுத்த தயாரிப்பாளர்களுக்கு முடிந்தவரை ஒரு அன்பை உதவுங்க, அது நல்லா இருக்கும். ஏன்னா விக்னேஷ்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹோட்டல் வச்சுக்கிட்டு கோவிட் டைம்லையும் சரி இப்பவும் சரி நிறைய பேருக்கு வந்து அந்த ஹோட்டலில் இருக்கக்கூடிய அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ்களுக்கு, அவரோட பழகின டைரக்டர்ஸ்களுக்கு எல்லாருக்குமே ஒரு நட்பின் அடிப்படையில் வந்து உதவிகள் பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஏன்னா என்னைக்கும் ஒரு உதவி செய்யக்கூடியவர் வந்து வாழ்க்கையில் தோத்ததாக கிடையாது. ஸோ இது சூரிய பண்ணிக்கிட்டு இருக்காரு, விஷால் சார் நிறைய பண்ணிக்கிட்டு இருக்காரு. அந்த மாதிரி முடிந்தவரை தயாரிப்பாளர் காப்பாத்துங்க சார், கண்டிப்பாக நாங்கள் கூட இருப்போம். நீங்கள் சொன்ன மாதிரி இந்த ரிலீஸ் ரெகுலேஷன் இண்டஸ்ட்ரிக்கு என்னென்ன பண்ணணுமோ எல்லாம் கூட ஒன்றா உட்காந்து பண்ணுவோம் சார். ஏன்னா இது வந்து என்டையர் ஃபேமிலி சம்மந்தப்பட்ட பிரச்சனை. தனி.